போகிறோம்னா மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு மட்டன் வந்து முக்கால் கிலோ எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி புதினா போட்டோம். இது வேக வச்சிடலாம். முக்கால் கிலோ கறி, ஒரு ஸ்பூன் அது வேகிறதுக்கு, அப்புறம் பிரியாணிக்கு போட்டுப்போம். இது வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, இது இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள். இது வேக வச்சிடலாம். எல்லாம் போட்டோன்னா மட்டன் வந்து ஒரு மூணு விசில் விட்டால் போதும். எங்கள் குக்கருக்கு மூணு விசில் போதும். உங்களுக்கு எத்தனை தேவையோ நீங்கள் விட்டுக்கலாம். மூணு விசில் வந்ததும் பிரியாணி செய்வோம். வேகட்டும். குக்கரில் மட்டன் வேக வச்சுங்களா, விசில் போயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். மூணு விசில் தான் விட்டேன். உங்கள் குக்கர் தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம அதான் வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்குள்ளே அரிசி ஒரு கால் மணி நேரம் ஊறணும். நான் இந்த காப்படியால் நாலு போட்டிருக்கேன். நாலு அஞ்சு போட்டுருவாங்க. ஒரு கிலோ அரிசி நாலு நாலரை வந்திருக்கு. வச்சாச்சு. நல்லா ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நெய், ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு, பிரிஞ்சி இலை, வெங்காயம் அரை கிலோ பல்லாரி அரைஞ்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அந்த மாதிரி பொடிசாக நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா வெங்காயம் வந்து கோல்டு கலரில் வரணும், நல்லா வதங்கணும், செவந்து வரணும்.
இங்கே பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலரில் செவந்து வந்துட்டு. இப்போ த புதினா தழை போட்டுக்கலாம். ஒரு பிடிச்சபடியே புதினா தழை, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய். பச்சை மிளகா கீரைலாம் வேண்டாம், முழுசாவே போட்டுருங்க. ஒரு பிடிச்சபடி கொத்தமல்லி தழை. இப்போ தக்காளி போட்டுடலாம். ஒரு அஞ்சு தக்காளி பழம். நான் ஒரு கிலோ அரிசிக்குங்களா, அஞ்சு அஞ்சு தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டு பாருங்கள். இப்போ மட்டனை போட்டுக்கலாம். ஆமாம், ஒரு கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ மட்டன் தான் போதும். இதில் இஞ்சி பூண்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனு ரெண்டு போதும். இஞ்சி பூண்டு வடை போதும், கொஞ்சம் வதக்கலாம். ஜாமான் சேர்த்துறோம். மல்லித்தூள், மட்டன் கரம் மசாலா, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போதும். உப்பு தேவையானதை போட்டுக்கங்க. நான் கொஞ்சம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் போட்டேன், அதனால் இப்போ இது போதும். தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடும். போட்டு வதக்கி பாருங்கள். தயிர் ஒரு கப்பு தயிர், புளிக்காத தயிர், ரொம்ப புளிக்க வேண்டாம், லைட்டாக புளிப்பு இருந்தால் போதும். ஒரு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு வச்சுருக்கேன் சாறு.
இப்போ தண்ணி வந்து நாலரை கப்பு, அது ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டுனா ஒரு ஒரு கப்புக்கு கூடயே வச்சுக்கலாம். ஏன்னா பழைய அரிசியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் பத்தாது. ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி. நல்லா கொதிச்சிருச்சு. எல்லா ஜாமானும் போட்டு தண்ணி கொதிச்சிருந்தேன் அரிசியை போட்டுடலாம். அரிசி ஒரு அரை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும், போதும். நல்லா கொஞ்சம் ரெண்டு கொதி வந்ததும் தம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு. குறைச்சி வச்சுட்டேன். இந்த பதத்துக்கு வந்துட்டு இப்படி சுற்றியும் தடவி விட்டுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி விட்ருங்க.
இந்த பதத்துக்கு வந்துட்டால் போதும், தம் போட்டுடலாம்.
ஏற்கனவே நெய் ஊற்றிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் மேலே ஊற்றி விட்டோம்னா டேஸ்ட்டாக சாதம் வரப்போ நல்லாயிருக்கும்.
ரொம்ப கிண்டுனா சாதம் உடஞ்சிரும்.
ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றி விட்ருங்க போதும். நான் விசிலும் விட மாட்டேன், தம்மும் மூடி வச்சு தம் போட்டுருவேன்.
நான் விசில்லாம் விட மாட்டேன். விசில் விடாமல் சிம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிட்டுங்க.
கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்கள்கிட்ட காட்டுறேன். நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு விட்ருங்க. கொத்தமல்லி புதினா கொஞ்சம். மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து தம் போடலை, விசில் விடலை, அப்படியே இது பண்ணி நெய்யை மேலே ஊற்றி மூடி வச்சுட்டோம். ஒரு கால் மணி நேரம் நல்லா பள பளபளன்னு எப்படி பாருங்கள்.